திருமலைராயன்பட்டினம் அருகே அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் மாசிமக உற்சவத்தை முன்னிட்டு சூரிய சந்திர பிரபை வாகனத்தில் வீதியுலா வந்த சுவாமியை ஏராளமானோர் தரிசித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமான் ஆலயம் திருப்பதிக்கு நிகராக போற்றப்படுகிறது. இவ் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாசிமக உற்சவம் சிறப்பாக நடத்தப்படுவது வழக்கம். மாசிமக உற்சவ முதல் நாளான நேற்று காலை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை சூரிய சந்திர பிரபை வாகனத்தில் எழுந்தருளிய உற்சவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் நான்கு மாட வீதிகளில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.